அனைவருக்கும் வணக்கங்க இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான சிறப்பான தகவல் எல்லாம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தனுசுராசி அன்பு நேர்கள் அனைவருக்கும் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான நிகழ்வுலாம் பார்க்க போகிறீங்க என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதவியின் மூலிமா தெளிவாக உங்கள் கிட்டே ஷேர் பண்ணிக்க போகிறேன் இந்த பதவியில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மிகம் சார்ந்த வீடியோஸெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள் கிட்டே உடனுக்குடனே வந்து சேருங்க உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும் அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சிவபெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள் மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும் ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம் தனுசு ராசியில் மூலம் பூரணம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய பெரிய ஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு ஸ்தானத்தில் குரு அஷ்டமஸ்தானத்தில் சுக்ரன் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இன கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அதனால் உங்களுக்கு இந்த பதினான்காம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தெளிவாக சொல்ல போகிறோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது மற்றவர்களுக்காக வாதாடி வென்று வெற்றி பெறுவீர்கள் முன்கோபம் குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது பேச்சினால் ஏற்பட்ட மனசு தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவார்கள் இதை பார்த்து ரொம்பவே குளிர்ந்து போவீங்க பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும் மனதில் புதிய தும்பு உற்சாகமும் கிடைக்கும் மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழுப்பறியாக இருந்தால் சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு கண்டிப்பாக வரும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு எதிர்பார்த்த பணம் வந்து சேரும் ஏற்கனவே வியாபார தொடர்பாக செய்து பாதையில் நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிப்பீங்க உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும் பொருளாதாரத்தில் திருப்தியா திருப்திகரமான நிலைகள் இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கிடைக்கும் குடும்பத்தில் அமைதி ஏற்படும் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும் பெண்களுக்கு புதிய நட்பு கை கொடுக்கும் மேலும் கடை துறையிலே இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும் பேச்சின் இனிமை சாதுயத்தால எடுத்து வைக்கக்கூடிய காரியத்தை திறன்பட செய்து முடிப்பீங்க மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிலுமே கவனமா இருப்பது நல்லது அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் உண்டாக கூடும் அதனால வார்த்தைகளை ரொம்ப இருங்க எதையோ சமாளிக்கும் மனநிலை கிடைக்கும் மாணவர்களுக்கு பாதியில் நின்று நிறுத்திய கல்விகள் தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடங்குவீங்க எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது எதுலையுமே சாதகமான போக்கு காணப்படும் துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க மேலும் வாக்குவாதங்களை முற்றிலும் தவிர்த்து நல்லது காரிய தடைகள் தாமதங்கள் ஏற்படக்கூடும் தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறு சிறு தடங்கல்கள் சந்திக்க நேரிடும் எதிர்பார்த்த பணம் வருவது தாமதப்படும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும் மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலைகள் உண்டாகுங்க அது மட்டும் இல்லாம சிலர் புதிய வேலைக்கு முயற்சி மேற்கொள்வாங்க குடும்பத்தில் இருப்பவர்களின் நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவீர்கள் கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீரென மன வருத்தம் ஏற்படும் அனுசரித்து போவது நல்லதுங்க பிள்ளைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது அதே போல் நீங்கள் இந்த மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் சுந்தர காண்ட பாராயணம் செய்வது மன குழப்பத்தை போக்கும் காரியத்தில் வெற்றிகளை கிடைக்க செய்யும் ஸோ இந்த பதிவை அதை தனுசராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க மேலும் இந்த தனுசுராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மையான பலன்கள் அப்படிங்கிறது நிறையவே கிடைக்க போகுது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு சில இடங்களில் வேலை அப்படிங்கிறது கடினமாக இருக்கும் சில இடங்களில் சுலபமாக இருக்கும் உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உயர்வு செல்வாக்கு அப்படிங்கிறது கிடைக்கும் ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் அப்படிங்கிறது தள்ளி போகலாம் ாமல்ியாபாரத்தில் பொருள் வரவு அப்படிங்கிறதும் கையிருப்பும் அதிகரிக்கும் புதிய முயற்சிகளில் நிதானமாக ஈடுபடலாம் குடும்பத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெறுவும் பிள்ளைகளால் சில பிரச்சனைகளும் வரக்கூடுங்க வெளி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் சுமூகமான நிலைகள் இருக்கும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது நடக்கும் வியாபாரத்தில் மிதமான லாபம் கிடைக்கும் தொழிலை மேம்படுத்த சரியான நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சில சில சிக்கல்கள் மறைய போகுது மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் பாதிப்புகள் உண்டாகலாம் நண்பர்களின் உதவி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தக்க சமயத்தில் கிடைக்கப்பற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க குடும்பத்திற்கான பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அக்கறையாக இருக்க வேண்டும் மேலும் கலைத்துறையிலே இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து பெருமை கிடைக்கும் புதிய முதலீடுகளில் நிதானமாக இறங்கலாங்க சந்திரனின் இடப்பெயிற்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும் புதன் ஒன்பதில் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் அந்தஸ்து உயரக்கூடும் மேலும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வரவு மற்றும் செலவுகளில் கவனமாக இருக்கணும் ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டாம் மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் உத்தியோகம் வியாபாரம் குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக பாடுபட வேண்டிய ஒரு நிலைகள் உண்டாகும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமாக இருக்கணும் மட்டும் இல்லாமல் பெரியவர்களின் ஆசை கண்டிப்பாக கிடைக்கும் மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பத்து பதினொன்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஏழு சந்திராஷ்டிரம தினங்கள் இருபத்தி இரண்டு அதிகாலை முதல் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு அதிகாலை வரை மேலும் வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணா மூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுதுங்க போல உங்களுக்கு இந்த பொருளாதார நிலையில் இதுவரை இருந்து வந்த பிற்போக்கான நிலைகள் மாறப்போகுது பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது உறவினர்கள் நண்பர்களும் அனுசரித்து செல்வது நல்லதுங்க கொடுத்த கடனை திருப்பி வாங்குவீங்க கோர்ட்டு வழக்குகளில் ஏதாவது இருந்தால் அதில் நல்ல திருப்பு முனை கிடைக்கும் குடும்பத்துடைய சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கப் போகுது உறவினர்கள் வருகையால் வீடு உற்சாகமாக இருக்கும் அலுவலகத்தில் பணி செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலுமே சலுகைகள் கிடைப்பதால் உற்சாகமாக காணப்படுவீங்க புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை வாய்ப்புகளும் கிடைக்க போகுதுங்க மேலும் வியாபாரத்தில் சக வியாபாரிகளை அனுசரித்து போவது நல்லது பற்று வரவு சுமாராக தான் இருக்கும் வேலையாட்களால் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாகுங்க மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்க போகுது வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பனி சுமைகள் கூடுதலாக இருக்கும் சக பணியாட்களை அனுசரித்து போவது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க என்ன நண்பர்களே இந்த பதிவுகளில் தனுசு ராசி அன்பு நீர்களுக்கு இந்த செப்டம்பர் பதினாலுக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வு நடக்கப் போகுது என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதவியின் மூலயமா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன் ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேருங்க வெளும் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும் அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம்ம வாயா போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க நன்றி